ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கருவூரார் சன்னதி முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் agathiar டிரேடர்ஸ் அவர்கள் குடும்பத்தார்கள், சண்முகா ஏஜென்சிஸ் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
ஐயனே அருமுகனும் உன்னுள் அமர்ந்து அற்புதம் நடத்திட மெய்யறிவு தேடும் மக்களே மோன நிலை கண்ட அரங்கனை. ஐயனே அருமுகனும் உன்னுள் அமர்ந்து அற்புதம் நடத்திட மெய்யறிவு தேடும் மக்களே மோன நிலை கண்ட அரங்கனை. அரங்கனை வணங்கி பணிந்து ஆக்கம் தரும் தீட்சை அடைந்து அரங்கன் தொண்டில் இணைந்து ஆதரவாயிருக்க வளமப்பா. செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகியே அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி. அப்பனே சேவையில் உதவிட அருள் பொருள் வளமெல்லாம் காப்பாக கண்டு சிறப்பீர்.